அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூஷ்ம தர்ஷினி அப்படின்ற ஒரு மலையாள படம் பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். பிரியதர்ஷினி இவங்களுக்கு வந்து கணவர் குழந்தை அப்படின்னு இருக்க ஒரு அமைதியான குடும்பம் அவங்களுக்கு. அவங்க பிரியதர்ஷினிக்கு வந்து எதிர் வீடு பக்கத்து வீடு யாருக்குன்னா எதனா ஒன்று ஆச்சுன்னா அவங்களுக்கு என்ன நடந்தது ஏதா நடந்ததுன்னு அப்படின்னு தெரிஞ்சிக்க விரும்புகிற ஒரு துரு துருன்னு இருக்கிற ஒரு பெண்மணி இவங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் வந்து மேனுவல் அப்படின்றவர் வந்து குடி வராரு. அவர் கூட வந்து அவங்க அம்மா வராங்க. இப்போ அம்மாவும் மேனுவல் ரெண்டு பேர் தான் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ மேனுவல் வந்து பக்கத்து வீடு எதிர் வீடுலாம் என்ன சொல்கிறாரு, எங்கள் அம்மாவுக்கு வந்து அல்சமேர் அப்படின்ற ஒரு ஞாபக மறதி நோய் இருக்குது, அவங்களுக்கு சாப்பாடு மருந்து இதெல்லாம் வந்து நான் தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க அம்மாவை பற்றி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து இவங்க மேனுவலுடைய அவங்க அம்மா வந்து திடீர்னு காணாத போயிடுறாங்க. காணாத போயிட்டோன்னே எல்லாரும் ஓடியா வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு ஒரு மேனுவல் சொல்கிறாரு, தெரியல என்னாச்சுன்னு தெரியல, எங்கள் அம்மாவை காணோம் அப்படின்றாரு. அப்புறம் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் போலீஸும் வந்து விசாரிக்குது. இப்போது பிரியதர்ஷினிக்கு என்ன டவுட்டுன்னா, இவங்க அம்மாவுக்கு வந்து ஞாபக மறதி வியாதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேனுவல் சொல்கிறாரு. ஆனால் 2-3 டைம் நான் அவங்கள நல்லா பார்த்துருக்கேன், அவங்க வந்து ஞாபக மறதி இருக்கிற மாதிரியே தெரியல, அவங்க இன்னமும் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுறாங்க. ஆனால் இது சொல்கிறாரு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதையே மனசில் வச்சுன்னு ஒரு நாள் நைட்டில் என்ன பண்ணுறாங்க, இவங்க என்னமோ சவுண்டு கேட்டு பக்கத்து வீட்டில் என்னமோ சவுண்டு கேட்டுன்னு சொல்லிட்டு திடீர்னு எழுந்து வந்து பார்க்கும்போது இவங்க வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த ஜன்னலில் வந்து இவங்க மேனுவலோட அவங்க அம்மா நான் நிற்கிற மாதிரி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உடனே இவங்க ஹஸ்பண்டை எழுப்பி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்டு வந்து பார்க்கும்போது யாரும் அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. உடனே அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, நீ அதையே நினச்சிட்டு இருக்க, அதனால உன் மனசில் வந்து அவங்க நிற்கிற மாதிரி தெரியுது உனக்கு. போலீஸு ஒரு பக்கம் தேடினுங்கிறதோ, அவங்க பையன் ஒரு பக்கம் தேடினுங்கிறான், அவங்க அம்மா இன்னும் காணான்னு நீ நம்ம ஜன்னலில் பார்த்தேன் அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்காரர் வந்து திட்டி ஹஸ்பண்ட் வந்து வந்து படு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ மறுநாள் வந்து உங்க பிரியதர்ஷினி என்னப்பா அவங்களுடைய ஃப்ரெண்டுங்க எதிர் வீடு பக்கத்து வீட்டு லேடிஸ் அவங்ககிட்டயும் சொல்கிறாங்க, அவங்களும் இதை தான் சொல்கிறாங்க. இப்போது உங்கள் பிரியதர்ஷினிக்கு வந்து இந்த பக்கத்து வீட்டில் என்னமோ மர்மம் நடக்குது, அந்த அம்மாவுடைய பையன் ஒரு மேனுவல் மேலே இவங்களுக்கு சந்தேகம் வலுக்குது, இவன் வந்து ஏதோ பண்ணி வச்சிருக்கான், அந்த அம்மா வந்து அந்த வீட்டு உள்ளே தான் எங்கேயோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ரெண்டு தோழிகளோட துணையோட இந்த பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது ஏதா நடக்குதுன்னு துப்பறியறது தான் அந்த படத்தினுடைய கதை.
இந்த கதை வந்து ரொம்ப சாதாரணமான கதை. ஆனால் இந்த சாதாரணமான கதையை இவங்க திரைக்கதை ஆக்கின விதம், அதை நம்பகத்தன்மையோடு எடுத்த விதம், அதை வந்து எந்த குழப்பம் இல்லாமல் படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு இவங்க சொன்ன விதத்தில் வந்து இந்த படத்தினுடைய டைரக்டர் MC Jithin வந்து ஜெயிச்சிட்டாருன்னு தான் சொல்லுவேன். இதுக்கு அடுத்தது இந்த படத்துக்காக இவங்க செலக்ட் பண்ண நடிகர்கள் தேர்வு. இந்த பிரியதர்ஷினி அப்படின்ற கேரக்டரில் வந்து நஸ்ரியா நடிச்சிருக்காங்க. நஸ்ரியா வந்து ஏறக்குறைய ஒரு 4 வருஷம் கழித்து மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க படத்தில். அவங்களுக்கு கிடைச்ச இந்த முதல் படமே வந்து நல்ல படம். இந்த படத்தில் வந்து ஹீரோவும் அவங்க தான், ஹீரோயினும் அவங்க தான். ஒரு பலமான கேரக்டர் அவங்கக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டரை உள் வாங்கிக்கின்னு அவங்க இதை வந்து அந்த பிரமாதமாக நடித்து கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக அந்த மேனுவல் வீட்டுக்கு இவங்க துப்பறிய போகிற சீனில் வந்து இவங்க பயப்படுற விதம், இவங்க பதற்றப்படுற விதம், அந்த பதற்றமும் பயமும் படம் பார்க்குற ஆடியன்ஸாக நமக்கே வந்து அது மாதிரியான பதற்றமும் பயமும் ஏற்படுது. அந்த அளவுக்கு இது வந்து நல்ல பிரமாதமான நடிப்பை நஸ்ரியா வழங்கியிருக்காங்க இந்த படத்தில். இவங்களுக்கு அடுத்தது வந்து அந்த மேனுவல் அப்படின்ற கேரக்டரை நடிச்சிருக்கிற பசில் ஜோசப்பை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். பசில் ஜோசப் வந்து மற்ற படங்கள்லாம் பார்க்கும்போது அவர் நகைச்சுவையாக பண்ணுவார், காமெடி நல்லா பண்ணுவார். ஆனால் இந்த படத்தில் வந்து என்னுடைய இன்னொரு பொங்கத்தை பார்ப்பீங்கடா நீங்கள் அப்படின்ற மாதிரி வில்லத்தனமான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். குறிப்பாக வந்து இவருக்கும் நஸ்ரியாவுக்கும் நடக்கிற அந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து அட்டகாசமாக எடுத்திருக்காங்க. இதை தவிர அந்த படத்தில் வந்து கேமரா ஒர்க்கு, மியூசிக்கு, முக்கியமாக இந்த படத்தினுடைய எடிட்டிங்கு, இந்த 3 டிபார்ட்மெண்ட்டும் அந்த படத்தில் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. சரி, இந்த படத்தில் வந்து குறையே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச குறை இந்த படத்தில் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய ஸ்டார்டிங், படத்தினுடைய ஆரம்பம் வந்து ஒரு 20 நிமிஷங்கிட்ட படம் வந்து ஸ்லோவாக தான் போகுது. அதுக்கப்புறம் தான் அந்த படம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பித்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அப்படியே பரபரன்னு பறந்து போகுது. அப்படியே அந்த முதல்ல வர அந்த ஆரம்ப அந்த ஒரு ஸ்லோனஸ் தான் எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு குறையாக தெரியுது. மற்றபடி இந்த படம் வந்து ஒரு நல்ல படங்களுடைய லிஸ்ட்டில் சேர்ந்துடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ இது தேட்டர்லேயே ரிலீஸ் ஆகிருக்குது, நீங்கள் பார்த்து ரசிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.